இந்தியா முழுமையும் 28 மாநிலம் இருக்குது, 8 யூனியன் பிரதேசம் இருக்குது. அதில் 19 மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி, ஒரு யூனியன் பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி, அதனுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதர மாநிலங்களிலே பல்வேறு கட்சிகள் ஆட்சி நடத்துகின்றன, பல்வேறு கட்சிகள் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்துகிற இந்த கட்சி மாதிரி, இந்த அப்பனும் மகனும் மாதிரி இந்தியாவில் வேறு எங்கேயுமே இல்லை. இப்படி ஒரு அலங்கோலமான, ஒரு கேவலமான, ஒரு தகுதியற்ற, ஒரு விவரமே இல்லாத, ஒரு படிப்பறிவே இல்லாத அப்படி கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஆட்சி இந்தியா முழுமையும் எங்கேயுமே இல்லை. ஒருத்தர் சொல்கிறாரு 2500, 1500, 5000 அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு சினிமாவில் 1000, 2000, 5000, 10,000ன்னு ஏலம் போடுவாங்கல்ல, அந்த கணக்கில் சொல்கிறார் அவர். அவர் துண்டு சீட்டு வச்சு தான் எல்லாமே படிக்கிறார். இவருடைய மகன் என்ன சொல்கிறாரு, இது என்ன உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்க. அப்படின்னா உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, இவங்க அப்பா வீட்டு சொத்தா கேட்குறதுக்கு எதுக்கு கேட்குறாங்க அப்படி. இப்போது ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்குன்னுட்டு 2100 சில்லற கோடி ரூபாயை மத்திய அரசு தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. இவங்க ஆரம்பிக்க மாட்டோம் அந்த பள்ளிக்கூடத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆரம்பிக்க மாட்டோம்னு சொன்ன பிறகு பள்ளிக்கூடத்துக்கு ஆரம்பிக்கிறதுக்கான நிதியை ஏன் தர்றாங்க? தரமாட்டாங்கல்ல. ஆரம்பித்தா நிதி, ஆரம்பிக்கலைன்னா எப்படி நிதியை தருவாங்க? அது அவங்க அப்பனை மகனும் கேட்குறாங்க. அது கூட இன்னும் நிறைய பேர் அதையே கேட்டுட்டு இருக்காங்க, கல்வி நிதி கொடுக்கல. கல்வி நிதிங்கிறது மத்திய அரசுலேருந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாடு அரசாங்கம் கல்வி நிதி வருது. ஆனால் இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை நடத்துறதுக்கான அந்த 2100 சில்லற நிதி தான் வரல. ஏன்னா பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை தான் இவங்க நடத்த மாட்டேங்கிறாங்க. அப்போ எப்படி நிதி கொடுப்பாங்க? அது இப்படி, அதாவது ஒரு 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 அறிவே இல்லாத தனமாக இந்த ஆட்சியாளர்கள் நடந்து கொள்கிறார்கள். என்ன சிறுமிகள் கற்பழிப்பு, படுகொலை, அந்த கஞ்சா, சாராயம், இதெல்லாம் ஒரு கணக்கே இல்லை. இதுக்கெல்லாம் போலீஸ் உடந்தையோ அப்படின்னு சந்தேகிக்கக்கூடிய அளவில் இருக்குது. ஏன்னா எல்லாத்துலேயுமே திமுக காரன் தான் குற்றவாளியாக இருக்கிறான். அவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறது, கைது பண்ணுறது மத்திய காவல்துறை. மாநில காவல்துறை கண்டுபிடிக்கல. ஏன் மாநில காவல்துறை கண்டுபிடிக்கல? ஒரு பிரபலமான ஒரு குற்றவாளி, ஸ்டாலின் குடும்பத்தோடு ஒரு ஒப்பந்தத்தில் இருந்த ஒரு குற்றவாளியாக இருக்கிறார். அவர் திமுகவுடைய நிர்வாகி ஜாபர் சாதிக்குங்கிறவர், அவரை டெல்லியில் கைது பண்ணுறாங்க. இப்படி ஒரு குற்றவாளிகளினுடைய கூடாரமாக இந்த குடும்பம் இருக்குது, இந்த அப்பாவும் மகனும். இப்படி ஒரு கேவலமான ஆட்சி இந்தியா பூராவும் வேற யாருமே செய்யலை. அதே போல் டெல்லி அளவில் அவர் ராகுல் வந்து அவங்க அப்பா வந்து ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தியினுடைய அவர் இந்திரா காந்தி பிரதமர், ராஜீவ் காந்தி பிரதமர். அப்புறமா அவர் வந்து இத்தாலியில் ஒரு பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டார். அவங்களுக்கு 2 பிள்ளைங்க, ராகுல், பிரியங்கா. அவங்க 2 பேரையும் அந்த அம்மா, அந்த இத்தாலி அம்மா எப்படி வளர்த்துருப்பாங்க, இந்தியா உங்கள் சொத்து, நீங்கள் பங்கு போட்டுக்கலாம், இந்தியா உங்களுக்கு தான் அப்படின்னு வளர்த்துருப்பாங்க போலுக்கு. அப்புறமா பிரதமர் நரேந்திர மோடி வந்த உடனே அது வாய்ப்பு இல்லாமல் போச்சு இல்லையா? அதனால் ரொம்ப, அதாவது ஒரு தொகுதியில் ஒரு மாநிலத்தில் அவங்க ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அதாவது கர்நாடகத்தில் ஜெயிச்சிட்டாங்க, அப்போ நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நாங்கள் தோக்கடிச்சிட்டோம் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது. ஒரு இடத்துல தோத்துட்டா தேர்தல் ஆணையம் எங்களை தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. தேர்தல் ஆணையம் எப்படி தோக்கடிக்கும்? ஒரு 15 சீட்டு எழுதி போட்டாச்சுன்னா 10 சீட்டு இங்கே இருக்குது, 5 சீட்டு இங்கே இருக்குது அப்படின்னு பிரித்து கொடுப்பாங்க. காங்கிரஸுக்கு தான் நிறைய இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க நிறைய தொகுதிகளில், நிறைய மாநிலங்களில். அதே போல் பிஜேபிக்கு நிறைய இது. யாருக்கு இருந்தால் என்ன, என்ன இருக்குதோ அதை தான் சொல்லுவோம் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் எப்படி ஒரு வஞ்சனை பண்ணும்? அப்போ நீதிபதி எப்படி தப்பு பண்ணுவார்? சட்டத்தில் என்ன இருக்கோ அதுதான் நீதிபதி சொல்லுவார். அரசியலமைப்பு சட்டம் இப்படி சொல்லுது, இந்த வக்கீல் அப்படி சொல்லியிருக்காரு, அந்த வக்கீல் இப்படி சொல்கிறாரு, அதனால் இதில் நியாயங்கிறது இதுதான், இதுதான் நான் சொல்ல முடியும். அதை தானே சட்டத்தில் இருக்கிறதால நீதிபதி சொல்லுவார், அவர் இஷ்டத்துக்கு சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் நீங்கள் அப்படி தேர்தல் ஆணையம் அப்படி தப்பாக சொல்லிடுச்சு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, அப்படி நாங்கள் தப்பாக பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதா இருந்தால் எழுதி கொடுங்க, இப்படி தப்பாக பண்ணுறாங்கன்னு எழுதி கொடுங்க, அதை நாங்கள் விசாரிக்கிறோம். அப்படி தப்பு இல்லை, நீங்கள் தான் தப்பாக புகார் பண்ணுறீங்கன்னு தெரிய வந்தால் உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்போம்னு சொல்கிறாங்க. அதுதானே முறை, அதானே நியாயம். ஆனால் இவர் வந்து ஒரு பொருளே இல்லாமல் நாடாளுமன்றத்தையே நடத்த விடாமல் ஒரு ஐயோ எங்களுக்கு கிடைக்கலையே, எங்கள் அம்மா எங்களை இப்படி வளர்த்தாலே, நீங்கள் தான் பிரதமர்னு சொன்னாலே இப்போ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி ராகுல். இங்கே இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சுரண்ட முடியும்? தமிழ்நாடு எவ்வளோ நாசமானா என்ன, அந்த சிறுமிகள் கற்பழிக்கப்பட்டா என்ன, கொலை கொள்ளை, போலீஸ்காரனை அடித்து கொள்வது, போலீஸ்காரனை அடித்து கொள்வது எல்லாம் நடக்குது, திருட்டு எல்லாம் மொத்தம் தமிழ்நாட்டில் நடக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பணம் பணம் பணம்னுட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சி அமுதத்துக்காக கடைந்தார்கள். அப்போது விஷம் வந்துச்சு, ஆலகால விஷம். அந்த விஷம் உலகத்தையே அழிச்சிடும். உலக உயிரினங்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக சிவபெருமானே அந்த விஷத்தை அருந்தி உலகத்தை காப்பாற்றி கொண்டார். அப்போது ஒரு விஷம்தான் வந்துச்சு, இப்போ ரெண்டு விஷம். ஒன்று இந்த ஸ்டாலின் குடும்பம், இன்னொன்று அந்த ராகுல் குடும்பம். ரெண்டு விஷயம் இந்தியாவில் இருக்குது. இதை அருந்தி இந்தியாவை காப்பாற்ற போகிறது யார்? சிவபெருமானுடைய அவதாரமாக விளங்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தான் காப்பாற்ற வேண்டும். நம்மெல்லாம் நரேந்திர மோடியினுடைய பின்னாடி நிற்கணும். அவர் வந்து ஊழல்ங்கிறதே செய்கிறது இல்லை. காங்கிரஸ் கட்சினா ஊழல் தான் காங்கிரஸ், திமுகனா ஊழல் தான் காங்கிரஸ். கருணாநிதியுடைய ரெக்கார்டு என்ன? ஊழல் தானே, ஊழல் தான் திமுக. அப்போ ஊழலுக்கா ஓட்டு போடுவீங்க? ஊழலுக்கு ஓட்டு போடக்கூடாது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டாதான் இந்த ரெண்டு விஷயத்தையும் அவர் அழித்து நம்மை காப்பாற்றுவார். வணக்கம்.